அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது. பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படலாம். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். திருமண முயற்சிகள் அனுகூலமாக முடியும். பொருட்கள் உங்களுக்கு களவு போகக்கூடும் என்பதால் பயணத்தின் போது வீட்டிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலை காணப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதுடன் உங்களுக்கு சக பணியாளர்களுடன் பணியில ஒத்துழைப்பு தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருக்கும் நிலையே நீடிக்கக்கூடியதாகும். பழைய பாக்கிகள் பக்குவமாக பேசிதான் வசூலிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பொன்னான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பொருளாதார நிலையில கடன் வாங்காமல் சமாளிப்பதுடன் சேமிக்கவும் திட்டமிடுங்கள். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. தொழில்துறை வியாபாரிகள் மனதில் போட்ட திட்டங்களை நேரம் பார்த்து நிறைவேற்றுவாங்க. உத்தியோகர்கள் நிர்வாகத்தின் மூலம் எதிர்பார்த்த ஆதாயங்களை பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் ஹோட்டல் தொழில் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் பிரிவில் கடன்களை தீர்க்கும் காலம் கைவிடக்கூடியது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால நன்மைக்கேற்ப கணினி பொறியியல் தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பத்தை பெறுவாங்க. தலை சுற்றல், மயக்கம் வருவது போல இருந்தால் தக்க மருத்துவ சிகிச்சை, இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியதும் மன நிம்மதி உங்களுக்கு முக்கியமாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் கிடைத்திருக்கு. சூரிய பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிறிய முதலீடுல பெரிய ஒரு லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. வியாபாரத்திற்காக தக்க சமயத்துல நண்பர்களின் உதவியை நாடி நல்ல பலன்களை பெறுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் உங்களுடைய தொழில்துறைக்கு உத்வேகத்தை கொடுக்கும் நிலையில இருக்கு. புதிய தொழில்நுட்பம் தொடங்க திட்டம் போடுவீங்க. செவ்வாய் 6, 7ஆம் இடத்துல இருக்காரு.
மிகப்பெரிய ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. கையில் பணம் தாராளமாக புழங்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். சந்திரன் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்காரு. பெண்களால் ஆதாயம் உண்டு. சிக்கலான நேரத்துல தாராளமான பணம் தருவாங்க. சனி 1ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள்ல செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கை தேவை. வெளியூர் பயணங்களின் பொழுது பணம் பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு. யாரோடும் வாக்குவாதத்துல இறங்காதீங்க. கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. கூட இருந்து குளிப்பறிக்கும் உறவினர்களுடன் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய நீங்க அம்மன் வழிபாட்டை முழுமையாக வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மிக அற்புதமான ஒரு பலன்கள் பெற நீங்க பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசியில அவிட்டம் 3, 4 பாதங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில தடைகள் மற்றும் தாமதங்கள் உண்டாகும். உங்களுக்கு பணியாளர்களின் நட்பும் அன்பும் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனதில் தெய்வ பக்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்க தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை தேடுபவர்களுக்கு அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தனிமையால் கல்வியின் தரத்தை நீங்கள் உயர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. சில சமயங்கள்ல புது தெம்பு உற்சாகம் கூடும். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே போல எதிரிகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. தொழில் சாலையில உங்களுக்கு புதிய எந்திரங்கள் நிர்வகிப்பது தாமதமாகலாம். உங்களுடைய பணிகளில் வழக்கம் போல் இருப்பதை விட நீங்கள் கவனமாக செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்கள் அக்கறையுடன் செயல்படுத்துவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தாராளமான பண வரவு இருக்கு. இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் உங்களை சுற்றி விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் சுபகாரிய பேச்சுக்கள் தாமதப்படும். புது தெம்பு உற்சாகம் கூடும். வாகன வசதிகள் குறையும். சிலருக்கு அந்தஸ்து உயரும். அதிகார பதவி, அமைச்சர் போன்ற பதவிகளும் சிலருக்கு தாமதமாகவே கிடைக்கும். சிலருக்கு தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையும். நண்பர்களின் உதவியால் தடைப்பட்ட வேலைகள் பிரச்சனைகள் தீர்க்க முடியும். தொழில் மற்றும் வாகனம் தொடர்பான புதிய திட்டங்களை நீங்கள் குறிப்பிடுவீங்க. வாரத்தின் நடுப்பகுதியில் திடீரென பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயணம் உங்களுக்கு அனுகூலமானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் வீடு பழுது பார்த்தால் அலங்கரிப்பது தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த வாரத்தில் புதிய வருமானம் ஆதாரங்கள் உங்களுக்கு உருவாகும். திடீர் பண வரவு இருக்குது. உங்கள் வீடு மற்றும் வெளியிடத்தில் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கடினமான காலத்தில் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். கௌரவ பிரச்சனைகள் உண்டாகலாம். நல்லதாக பேசினாலும் எதிரிகள் உள்ளவர்கள் உங்களுக்கு தவறான கண்ணோட்டத்தை பார்ப்பாங்க. மற்றவர்களின் அனுகூலத்தால் மன அமைதி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை நீங்கள் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பிடிமாதமான இடத்திற்கு வேலை மாற்ற கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.